Lanka4 ஊடக நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மற்றும் ஒரு குறுஞ்செய்தி ஊடாக உங்கள் அனைவரையும் சந்தித்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய குறுஞ்செய்தியாக காசாவில் எட்டப்பட்டிருக்கிற அமைதி ஒப்பந்தம் தொடர்பிலான செய்திகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். அந்த வகையில் தற்போது பணைய கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஹமாஸால் கடத்தப்பட்டு 2 ஆண்டுகளாக நிலத்தடி சுரங்கங்களில் வைக்கப்பட்டிருந்த மீதமிருந்த 13 இஸ்ரேலிய பணைய கைதிகள் சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய குடும்பங்களை காண்பதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் உயிர் பிழைத்த 20 பணைய கைதிகளும் இஸ்ரேலிய இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைகளுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பரிமாற்றத்தினுடைய ஒரு பகுதியாக விடுவிக்கப்படவுள்ள 1966 பாலஸ்தீன கைதிகளும் இஸ்ரேலிய சிறைகளில் பேருந்துகளில் ஏறி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குழுவை தவிர ஹமாஸால் கடத்தப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்த 39 பேர் குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்றும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. காசாவில் அமைதி ஒப்பந்தம் எட்டிய பிறகு பல்வேறு கட்ட நிகழ்வுகள் அடுத்தடுத்து இடம்பெற்று வருகின்றன. அந்த நிகழ்வுகளை ஒவ்வொன்றாக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள்.